குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சில மனிதர்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. எனக்கு ஒரு சில விஷயம்லாம் என்ன பண்ணாலும் வரவே மாட்டேங்குதுங்க, ஏன் அதை நான் எப்படி நான் அதை கற்றுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளே இருக்கும். இதில் உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கும்போது ஒரு சில குணாதிசயங்களோட பிறக்கலாம் பிறக்கிறான்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவங்க வாங்கி வந்த கர்மாக்களை பொறுத்து தான் ஒவ்வொரு சில விஷயங்கள் ஒரு சில மனிதர்களுக்கு ஒரு ஒரு சில பேர் நல்லா கிரிக்கெட் விளையாடுவாங்க, ஒரு சில பேர் நல்லா பாட்டு பாடுவாங்க, ஒரு சில பேர் நல்லா டிராயிங் வரைவாங்க, ஒரு சில பேர் நல்லா பேசுவாங்க. பேசுகிறவனுக்கு நல்லா டிராயிங் வரைய வராது, நல்லா டிராயிங் வரைகிறவனுக்கு நல்லா பேச வராது. இதுதான் ஸ்வதர்மா அப்படின்ற ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக பேசியிருக்கேன் நான். சர்க்கரையினுடைய தன்மை இனிப்பு சுவையை தருவதே, உப்பினுடைய தன்மை அந்த அந்த உப்பு தன்மையை தருவது தான் வந்து அந்த சால்ட்டினஸை கொடுக்கறது தான் உப்போட தன்மை. பாகற்காயினுடைய தன்மை அந்த கசப்பு சுவையை கொடுப்பது தான். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே நீங்கள் ஈஸியாக அந்த விஷயத்திலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட கான்சன்ட்ரேஷனை செலுத்தும் போது அதில் பெரிய ஆளாக உயர்ந்துருவீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போது அதுதான் இந்த விஷயத்துக்கு மெயினான ஒரு காரணியாக இருக்கும். இப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கணக்கு போடுவார், எனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் கணக்கே வராதுங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுவீங்க. இதை ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முயற்சி பண்ணால் இந்த உலகத்தில் முடியாது எதுவுமே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும்பாங்க. அது உண்மைதான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அதில் மறைஞ்சிருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு கணக்கு வரவே வராது எப்படி பண்ணாலும் அப்படின்னா, நீங்கள் முயற்சி பண்ணால் நிச்சயமாக கணக்கு கற்றுக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் நார்மலாக போடுற எஃபோர்ட்டை விட ஒரு ஒரு இன்னொரு இரநூறு மடங்கு முந்நூறு மடங்கு சில நேரத்தில் ஆயிரம் மடங்கு அதிக எஃபோர்ட் போடணும். இப்போது மற்றவங்க வந்து வேற லெவலில் வந்து ஒரு ஒரு சிற்பம் செதுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களாலேயும் சிற்பம் செதுக்க முடியும். ஆனால் அந்த கிரியேட்டிவ் ஃபீல்டில் அதுக்கு ஈக்குவலாக குவாலிட்டியான ஒரு சிற்பம் நீங்கள் செதுக்கணும் அப்படின்னா it will take more time. உங்களுடைய வாழ்நாளில் முக்கால்வாசி நாட்களை அதுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போது இந்த மனிதர்கள் முயற்சி பண்ணால் எதுவும் முடியாது இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு ஆகக்கூடிய கால சூழ்நிலை கால அளவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வெகு காலம் எடுக்கும். அதனாலதான் உங்களுக்கு என்ன வருமோ உங்கள் ஸ்வதர்மால என்ன இருக்கோ அதை பண்ணுங்க, ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த ரீச் பண்ணிட முடியும்னு சொல்றதுக்கு உண்டான காரணமே அதுதான். நம்மளோட ஞானிகளும் சித்தர்களும் சொல்லி வச்சிருக்கக்கூடிய சூட்சமுமே அதுதான். அதாவது இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருந்து நான் வந்து இப்போ ஆந்திரா போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா சென்னையிலேருந்து ஆந்திரா போகிறதுக்கு எனக்கு ரூட் ரொம்ப ஈஸி, நான் படார்னு போயிட முடியும். நான் நினச்சேன்னா இம்மிடியட்டாக ஒரு பஸ்ஸை பிடிச்சோ இல்லை ஒரு காரை பிடிச்சோ இருக்கிறதுலே ஷார்ட்டஸ்ட் ரூட் எது அப்படின்னு பார்த்து சென்னையிலேருந்து திருப்பதி போய் திருப்பதியிலேருந்து ஆந்திரா போயிடலாம். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ ஷார்ட்டஸ்ட் ரூட்டில் நீங்கள் ஆந்திராவை ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும்போது நீங்கள் சென்னையிலேருந்து ஆந்திரா போகணும் அவ்வளோதானே, அவங்களுக்கு எந்த ரூட்டு தெரியுமோ அந்த ரூட்டை தான் பெஸ்ட்டாக பேசுவாங்க. அப்போ அவங்க எதை தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் சென்னையிலேருந்து ஆந்திரா போகாதீங்க, நீங்கள் என்ன பண்ணு சென்னையிலேருந்து முதல்ல ஜம்மு காஷ்மீர் போங்க, ஜம்மு காஷ்மீர்லேருந்து சுற்றி மலேசியா போங்க, சிங்கப்பூர் போங்க, ஆஸ்திரேலியா போங்க, அங்கே சுற்றி மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடல் வழியாக அப்படியே வந்தீங்கன்னா நேராக ஆந்திராவுக்கு வந்துடலாமாங்க. இப்போ சொல்லுங்கள், இப்போ நீங்கள் ஆந்திராவுக்கு வந்திருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் எவ்வளவு கால நேரம் ஆச்சு, எவ்வளவு இதுக்கான எஃபர்ட் எவ்வளோ எடுக்கிறது, பணம் எவ்வளோ செலவு பண்ணுறது, எவ்வளோ நாள் உங்களோட கால சூழ்நிலையை நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, கால நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. இதுதான் தலையை சுற்றி வந்து மூக்க தொடுறது. ஸ்ட்ரைட்டாக மூக்க தொடுற வேண்டியதானே, பக்கத்தில் தான் இருக்குது. சுற்றி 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 வந்து தொடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? No use of it. ஆகையினால தான் உங்களுக்கு சொல்லக்கூட சொல்ல வர விஷயம் என்னென்னா, சில விஷயங்கள் உங்களுக்கு சுட்டு போட்டால் வராது அப்படின்னா அதை விட்டுருங்க, அதை போட்டு ரொம்ப நோண்டிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த விஷயத்தோட வேற ஏதாவது ஒரு விஷயத்துல மிக உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, உங்களை மாதிரி அது மற்றவங்களால செய்யவே முடியாது. அது என்னன்னு கண்டுபிடிச்சிருங்க. அந்த ஒரு வழி மூலியமாகவே பணம் சம்பாதிப்பது ஈஸி, பேரடைவது ஈஸி, புகழடைவது ஈஸி, அதுலேயே நிம்மதி அடைவதும் ஈஸி. நீங்கள் அதை விட்டுட்டு வேற எதை சுற்றினீங்கனாலும், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜம்மு காஷ்மீர் போய் மலேசியா போய் சிங்கப்பூர் போய் அப்புறம் கடல் வழியாக ஆந்திராவுக்கு வர ரூட்டு கணக்கு தான். பக்கத்துலேயே ஆந்திரா இருக்கும்போது இருக்கிறதுலே ஷார்ட்டஸ்ட் ரூட்டில் போக வேண்டியதானே. இதை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை ஈஸியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். சுட்டு போட்டாலும் சில விஷயம் வரலன்னா அதை நினச்சி கவலைப்படாதீங்க. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் கற்றுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஈஸியாக எந்த விஷயம் வருதோ அதை ஈஸியாக பண்ணுங்கள், எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுங்கள், ஈஸியாக அதில் ஒரு நல்ல லெவலுக்கு நீங்கள் நிச்சயமாக வந்துடுவீங்க.